ஒரு மூமினான அடியானுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மாபெரும் வாய்ப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் தவல்லா அல் அப்துல் மோமின் ஃபதமல்மல ஹரஜத்தில் ஹதாயா மின் ஃபீஹி. ஒரு மூமினான அடியான் ஒழு செய்யக்கூடிய நேரத்தில், குறிப்பாக அவன் வாய் கொப்பளிக்கக்கூடிய நேரத்தில் அவன் வாயின் பாவங்கள் அனைத்தும் அவனை விட்டு வெளியேறி விடுகின்றன. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைதஸ் தன்சர ஹரஜத்தில் ஹதாயா மின் அன்பிஹி. மூக்கை சுத்தம் செய்யும் போது அவன் மூக்கின் பாவங்கள் அவனை விட்டு வெளியேறி விடுகின்றன. ஃபைதா கஸல வஜ்ஹகு ஹரஜத்தில் ஹதாயா மின் வஜ்ஹிஹி. அவன் முகத்தை கழுகக்கூடிய நேரத்தில் அவன் முகம் செய்த பாவங்கள் அனைத்தும் வெளியேறி விடுகின்றன. ஹத்தா தஹ்ருஜ மின் தஹதி அஷ்ஃபாரி ஐனைஹி. கண் இமை முடிகளின் வேரிலிருந்து அவைகள் வெளியேறி விடுகின்றன. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைதா கஸல யதைஹி. அவனுடைய கரங்கள் கரங்களை அவன் கழுகினால் ஹரஜத்தில் ஹதாயா மின் யதைஹி. அவன் இரு கைகளின் பாவங்களும் அவனை விட்டு வெளியேறி விடுகின்றன, நகக்கண்களின் வழியாக வெளியேறி விடுகின்றன. இப்படி எக்ஸெட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தலையை மசகு செய்யும் போது தலையின் பாவங்கள், அதே போல காலை சுத்தப்படுத்தும் போது கால்களை சுத்தப்படுத்தும் போது கால்களின் பாவங்கள் அனைத்தும் வெளியேறி விடுகின்றன. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனிதன் மீது கருணை கொண்டு, இந்த மூமினான அடியான் மீது கருணை கொண்டு அவன் தந்த பெரிய பாவ மன்னிப்பின் வாய்ப்பு, பாவ மன்னிப்பின் வாய்ப்பு சகோதரர்களே. அதனால் இஹ்லாஸான முறையில ஒது செய்வதை நாம் அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒழு இப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிசயத்தை செய்யும்? இப்படி ஒவ்வொரு பாவ ஒவ்வொரு உறுப்புகளின் பாவங்கள் அவன் கழுக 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 வெளியேறி போகிறதா இல்லையா? இந்த அதிசயம் எப்போது நடக்கிறது? உங்கள் ஒது ஒதுவாக இருந்தால் மட்டும் நடக்கிறது. உடைய ஒது ஒதுவாக இருந்தால் மட்டும் நடக்கிறது. ஒது எப்போது ஒழுங்காக இருக்கும்? அவுது பிஸ்மி சொல்லும் போது ஒழுங்கா ஒழுங்காக இருக்கும். அவுது பிஸ்மி சொல்லும் போது ஒழுங்காக இருக்கும் ஒது. அதே போல இஸ்ராஃப் என்ற வீண் விரயம் செய்யாதிருக்கும் போது ஒது ஒதுவாக இருக்கும். இஸ்ராஃப் செய்யவே கூடாது. நடுத்தரமாக, முக்கியமாக பள்ளியில் நீங்கள் ஒது செய்யக்கூடிய நேரத்தில் ரொம்ப வாபந்தி தேவை, ரொம்ப பேணுதல் தேவை. உங்க வீட்டுல விட நீங்க கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது பள்ளி. பள்ளியில ஒரு டிராப்ஸ் உங்களுடைய சுய லாபத்திற்காக நீங்கள் செலவழிக்கும் போது அல்லாஹ்விடத்தில் அதற்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்ற அந்த பயமும் எச்சரிக்கை உணர்வும் உங்களுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்க வேண்டும் சகோதரர்களே. அதனால ஒது செய்யக்கூடிய நேரத்தில், அதுவும் பள்ளியில் ஒது செய்யக்கூடிய நேரத்தில் பெரிய பாபந்தி. சில நாட்களுக்கு முன்பு சொன்னேன், வீடுகளில் ஒது செய்வதை நீங்கள் விருப்பத்திற்குரியதாக ஆக்குங்கள். ஏனென்றால் பள்ளியில் ஒது செய்வதை காட்டிலும் வீட்டில் ஒது செய்துவிட்டு நீங்கள் பள்ளிக்கு வருவது ஆகச் சிறந்தது என்று நான் சொன்னேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்ப அந்த ஒது ஒதுவாக இருக்கின்ற நேரத்தில் நீங்க நிய்யத்தை வைக்கணும். கண்டிப்பாக நான் ஒது செய்ய போகிறேன், இன்ன தொழுகைக்காக ஒது செய்ய போகிறேன் என்று நிய்யத்தை வைப்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஹனபியில் அது அவசியம் இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் மறுக்க கிடையாது, அது சுன்னத் என்று சொல்கிறார்கள். ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபர்ல் என்று சொல்கிறார்கள். நியத்து வைக்காம நீங்க என்ன செய்ய முடியாது, ஒது செய்ய முடியாது. சும்மா மூஞ்சி கழுவுனான்னு சொல்லிட்டு போயிடும்.
சும்மா மூஞ்சி கழுவி கையை கழுவுனா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அதனால நியத்தை வைக்கணும். நான் இப்போ லொஹருக்காக ஒது செய்ய போறேன், நான் இப்போ அசர் தொழுகைக்காக ஒது செய்ய போறேன், நான் இப்போ குர்ஆன் ஓதுறதுக்காக ஒது செய்ய போறேன், நான் இப்போ பள்ளியில திக்ர் செய்யறதுக்காக ஒது செய்ய போறேன், நான் இப்போ என் ரப்பிடத்துல பேசக்கூடிய துவா செய்வதற்காக நான் துவா செய்வதற்காக நான் ஒது செய்ய போறேன், நான் இப்போ காபாவை வலம் வருவதற்காக தவாப் செய்வதற்காக நான் ஒது செய்ய போறேன், நான் இப்போ சை செய்ய தொங்கோட்டம் ஓடுவதற்காக ஒது செய்ய போறேன். மொத்தத்துல எந்த அமலை நீங்க செய்றீங்களோ அந்த அமலை முன்னிறுத்தி மனதில் நிறுத்தி நீங்கள் ஒதுவில் நீங்கள் பேணுதலை காட்டும் போது இந்த ஒது உங்களுடைய பாவத்தை அழிக்கக்கூடிய பெரும் தீயாக மாறும். சகோதரர்களே, உதுவாக இருக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நல்ல ஒது செய்யக்கூடிய, பேணுதலான முறையில் ஒது செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. அன்பு நிறைந்த மக்களே, இந்த வீடியோக்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யப்பட வேண்டும். உங்களால் ஒரு மூமின் நேர்வழி பெறும்போது, உங்களால் ஒரு மனிதன் திருந்தும் போது, உங்களால் ஒரு மனிதன் மனமாற்றம் அடையும் போது அந்த சவாபு உங்களுக்கும் கிடைக்கிறது, பாவியான எனக்கும் கிடைக்கிறது. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. இந்த சேனலுக்கு பெரும் ஆதரவை தாருங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலே உயர்ந்த சொர்க்கத்திற்கு ஒரு அடையாளமாக, ஒரு காரணியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த விஷயங்களை, இந்த சேனலை ஆக்கி அருள தாங்களும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல நசீபை ஏற்படுத்துவானாக.